ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டுவிட்டதாம் எபேசு திருச்சபை. பாடுகளை மட்டுமே அனுபவித்ததாம் சிமிர்னா திருச்சபை. சில சவால்களை எதிர்கொண்டதாம் பெர்கமு திருச்சபை. போதனைக்கும் அன்பிற்கும் பெயர் பெற்றதாம் தியத்தீரா திருச்சபை. உயிருள்ளதாக தோன்றினாலும் உண்மையில் இறந்து விட்டதாக குறிப்பிடப்படுகிறது சர்தை திருச்சபை. திறந்த கதவுகள் பொறுமையின் சபையாம் பிலதெல்பியா திருச்சபை. வளமானதாகவும் ஆன்மீக ரீதியாகவும் குறைவாக காணப்பட்டதாம் லவோதிக்கேயா திருச்சபை. இவ்வண்ணமே கிறிஸ்துவின் வருகைக்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கும் திருச்சபையாம் திருச்சபை நல்ல மரம் திருச்சபை. கிறிஸ்துவின் வருகைக்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கும் திருச்சபையாம் திருச்சபை நல்ல மரம் திருச்சபை. திருநெல்வேலி திருமண்டலம் டோனாவூர் சேகரம் கிறிஸ்து ஆலயம் நல்ல மரம் திருச்சபையின் முப்பத்தி ஏழாவது ஆலய பிரதிஷ்டை பண்டிகை வாழ்த்தை தெரிவிப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். சரி, மைக்கு பிடிச்சிட்டே ரொம்ப நேரம் பேசுவோம்னு நினைச்சிடாதீங்க. பைபிள் கேம்ஸ் சரியா? மொத்தம் நிறைய வச்சிருக்கிறேன். டைம் கம்மியா இருக்கனால நாலு ரவுண்டு. நான் பிளான் பண்ணி வந்தது என்னன்னா, திருமணமான ஆண்கள், திருமணமான பெண்கள். ஆனா இப்ப பார்க்கும்போது சரி பொதுவாவே கேட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, உங்களுக்கு எப்படி? சரி, எல்லாரும் பைபிள் வச்சிருக்கீங்களா? ஏன்னா இது நேம் வந்து பைபிள் கேம்ஸ். பைபிள் இருக்கா?
கோல்டன் கலர் பைபிள்
சரி, ஸ்டார்ட் பண்ணுவோமா? ரவுண்ட் ஒன். கமெண்ட் கேட்க மாட்டேங்க பப்பி. சரி, ரவுண்ட் ஒன் பைபிள் நம்பர்ஸ், திருமறையின் எண்கள். சரியா? இதோட ரூல்ஸ் என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு நம்பர் சொல்லுவேன்.
பிர்லின் பிர்லின் என்னோட பைபிள் எடுத்தாயன் எடுத்தால பிர்லின்
இப்போ ஒரு ஹண்ட்ரட் எண் நூறு அப்படின்னு சொன்னேன்னா திருமறையில் நூறு அப்படிங்கிற வார்த்தை எங்க இருக்குன்னு சொல்லணும். அதாவது ஏதாவது ஒரு வசனத்துல எழுத்தால் பொறிக்கப்பட்டுள்ள நூறு என்ற வார்த்தை, அந்த வசனம் இருப்பிடம் கொண்டு மேலே மைக்கில் சொல்ல வேண்டும்.
கோல்டன் கலர்.
அங்க இருந்து சொன்னா பதில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. முதல்ல அங்க இருந்து சொன்னாலும் அந்த பதில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மேடைக்கு வந்த பதில் மட்டுமே அங்கீகரிக்கப்படப்படும். ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? Round one Bible numbers.
ஏன் எங்க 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 ஸ்டேஜ் ஸ்டேஜ்.
எடுத்துக்காட்டாக சொல்லப்பட்டது, இருந்தாலும் பதிலை ஏற்றுக்கொள்கிறேன். மேடைக்கு வந்தால் பரிசு வழங்கலாம். உங்களின் உங்களின் கடமை உணர்ச்சியை அங்கீகரிக்கிறோம். மேடைக்கு வந்தால் பரிசு. ஆமா, இருப்பிடம் வசனம்.
ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான்.
பண்டிகை வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, ஸ்டார்ட் பண்ணுவோமா? திருமறையின் எண்கள். முதல் எண் இருநூற்று எழுபத்து ஆறு. இருநூற்று எழுபத்து ஆறு. சரி, செகண்ட் நம்பர் மிகவும் பரிச்சயமான நம்பர். எல்லாரும் பைபிள நல்லா புரட்டி புரட்டி வச்சுக்கோங்க, பேஜ் எல்லாம் நல்லா ஈஸியா எடுக்கிற மாதிரி. The number is அறுநூற்று அறுபத்து ஆறு. அதாவது நான் திருமணமான ஆண்கள் பெண்கள் என்று எடுத்தனால இந்த குழப்பம் ஏற்பட்டது. அறுநூற்று அறுபத்து ஆறு. The number is six hundred and sixty six. மேடைக்கு வந்தால் பதில் அங்கீகரிக்கப்படும், சரி என்றால்.
வெளிப்படுத்தல் வெளிப்படுத்தல் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். இதிலே ஞானம் விளங்கும். அந்த மிருகத்தின் லக்கத்தை புத்தியுடையவன் கணக்கு பார்க்க கடவன். அது மனுஷனுடைய லக்கமாய் இருக்கிறது. அதனுடைய லக்கம் அறுநூற்று அறுபத்தாறு.
திருச்சபையின் சார்பாக பண்டிகை வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நல்லா போச்சா? பிடிச்சிருந்தா? பிடிக்கலையா? சரி, அப்ப செகண்ட் ரவுண்ட் போவோம். ரவுண்ட் நம்பர் டூ, திருமறையின் உணவு பொருள், ஃபுட் ஆஃப் the Bible. திருமறையின் உணவு பொருள். இதுவும் அதே மாதிரி தான், வசனத்துல ஏதாச்சும் உணவு பொருள் இடையில நடுவில் அங்கேயாச்சும் இருக்கும். அந்த மாதிரி இதை நீங்க இருப்பிடத்தோடி கொண்டு வர வேண்டும். Any doubts?
ரெண்டு ஐம்பத்தஞ்சு ஐயாயிரம் இருக்குப்பா. அதனால அந்த
Round two. சின்ன பிள்ளை அழுதுட்டு இருக்கா, கொஞ்சம் பொறுத்துக்க. ஏ, பைபிள கொடுத்தியா பப்பிக்கு? பைபிள் கூட அவ பைபிள் புரட்டுட்டு.
கொடுத்தாச்சுமா.
சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கொத்துமல்லி. கொத்துமல்லி இன்றைய காலகட்டத்தில் தனியா என்று நாகரிகமாக சொல்லுகிறோம். கொத்துமல்லி என்ற வார்த்தை கொண்டு வந்தால் பரிசு வழங்கப்படும். பழைய ஏற்பாட்டில் தேடலாம். ஒரு முறை வந்தவர்கள் கொஞ்சம் வாய்ப்பை அடுத்தவர்களுக்கு வழங்கலாம். மறுமுறை வந்தால் பரிசு வழங்கப்பட மாட்டார். கொத்து மல்லி. எனி யங்ஸ்டர்ஸ்? கொத்து மல்லி.
எண்ணாகமம் பதினொன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அந்த மன்னா கொத்துமல்லி விதையை மாத்திரமும் அதன் நிறம் முத்து போலவும் இருந்தது.
சரியான பதில். கிளாப். ஒரு என்கரேஜ்மெண்ட். நல்லா தானே போயிட்டு இருக்கு கேமு. இது எனக்கு யூபிஎஸ்சி கொஸ்டினா கேட்டுட்டு இருக்கேன். biblegames. சரி, இரண்டாவது உணவுப் பொருள் தேடலாமா? எல்லாரும் பைபிள் வச்சிருக்கீங்களா?
ஆ வச்சிருக்கோம்.
ரெடியா?
ஆனா ஒண்ணும் தெரியல.
இரண்டாவது உணவுப் பொருள் இனிப்பான பொருள், தேன் கூடு. தேன் என்று கொண்டு வந்தால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. தேன் கூடு என்று இருக்க வேண்டும். மேடைக்கு வந்தால் பரிசு வழங்கலாம். மேடைக்கு வந்தால் பரிசு வழங்கலாம். அங்கே இருந்து முதலாவதாக சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
தேடுங்க தேடுங்க. தேன் கூடு என்ற வார்த்தை திருமறையில் புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு எங்கிருந்தாலும் கொண்டு வரலாம். மேடைக்கு வந்தால் பதில் ஏற்றுக்கொள்ளப்படும். நான் பேசுற தமிழ் புரியுதா? இல்ல உங்க திருநெல்வேலி தமிழ் வேற உண்டுமா? If you come to the stage, the answer will be appreciated. Else it will be ignored.
நீதிமொழிகள் பதினாறு இருபத்தி நாலு. இனிய சொற்கள் தேன்கூடு போல் ஆத்துமாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு ஔஷதமும் ஆகும்.
சரியான பதில். உங்களுக்கு திருச்சபையின் சார்பாக எங்கள் முப்பத்தி ஏழாவது பண்டிகை வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, ரவுண்ட் டூ கெட்ஸ் கம்ப்ளீட்டட். சரி, மூணாவது round, round three. Round three, வசனத்தில் ஒளிந்திருக்கும் உடல் உறுப்பை கண்டுபிடிக்க வேண்டும். வசனத்தில் ஒளிந்திருக்கும் உடல் உறுப்பை கண்டுபிடிக்க வேண்டும். நான் வந்து ஒரு பைபிள் ரெஃபரன்ஸ் சொல்வேன், ஒரு அதிகாரம் வித் வசனத்தோடு சொல்லுவேன். அதை யாரு ஃபர்ஸ்ட் எடுத்து கொண்டு வந்து அந்த உடல் உறுப்பை சொல்லி அந்த வசனத்தை வாசிக்காங்களோ அதுக்கு பிரைஸ். சரியா? பைபிள் கேம்ஸ் ரவுண்ட் த்ரீ, வசனத்தில் ஒளிந்திருக்கும் உடல் உறுப்பை கண்டுபிடி. Find the hidden parts in the Bible. First reference சங்கீதம். எல்லாரும் எடுத்தாச்சா? சங்கீதம், சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி நாலு. ஒரு முறை வந்தவர்கள் மறுமுறை வரக்கூடாது. ஒரு முறை வந்தவர்கள் மறுமுறை வரக்கூடாது. சங்கீதம் பதினெட்டு.